சொல்ல தெரியாம சீச்சிங்கிறான். ஆமா, அண்ணன்போ தம்பிமோ மாப்பிளம்போ தோழரும்போ இப்படி ஐயா என்போம், இப்படி பல வகையெல்லாம் உறவு சொற்கள். இதையெல்லாம் ஒண்ணுமில்லாம ஆக்கி ஜி சொன்னாதான் உண்மையாக பார்ப்பனியம், உண்மையான RSS, உண்மையான பாஜக என்று ஜியை தமிழன் தமிழச்சி வாயிலே திணிக்கிறான். மலத்தை திணிப்பதைப் போலே ஜியை திணித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. எனவே பண்பாட்டை சீரழிக்கின்ற கும்பல். நாம் நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் மனிதநேய மக்கள் கட்சி தமிழர்கள், தமிழ் தேசியத்துக்கு உரியவர்கள், மண்ணின் மக்கள் என்ற கொள்கையோடு செயல்படக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் உரிமையோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அயோத்தியிலே பாபர் மசூதி இருந்த இடத்தில் மீண்டும் அந்த மசூதியை இந்திய அரசு தன் செலவிலே கட்டித்தர வேண்டும். இடித்தவர்கள், இடித்த குற்றவாளிகள் உயர் பதவியிலே, பிரதமர் பதவியில் இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்திலே போய் அவர்கள் இந்த வழக்கை முடித்து அந்த மசூதி இருந்த இடத்தை முஸ்லிம்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அறிவிப்பு, முக்கிய அறிவிப்பு. வருவேன். உமையாபான் அவங்க தாயார் பெயர்.
உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்,
உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்,
நீதிக்கான ஆர்ப்பாட்டம்,
நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
தமுமுக நடத்திடும் நேர்மையான ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தீர்ப்பு உணர வேண்டும்.
ஒப்படை, ஒப்படை,
ஒப்படை, ஒப்படை, ஒப்படை, ஒப்படை.
ஒப்படை, ஒப்படை, பாபர் மசீத் இடத்தை,
பாபர் மசீத் இடத்தை
முஸ்லிம்களிடம் ஒப்படை,
முஸ்லிம்களிடம் ஒப்படை.
அடுத்தபடியாக அருள் சேவைதாஸ் அவர்களை கண்டன உரையை ஆற்ற வருமாறு அழைக்கிறேன்.
காவி பயங்கரவாதத்தின் முகத்தை இந்த உலகுக்கு காட்டிய பாபர் மசூதி இடிப்பு தினம் கருப்பு நாள். மற்றொன்று, இந்து மதத்தை ஒழித்தால்தான் சாதியை ஒழிக்க முடியும் என்று வாழ்நாள் முழுவதும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுக்காக இந்த சாதி ஒழிப்புக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாள். இந்த இரண்டையும் இணைத்து பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தருணத்தில் பாபர் மசூதி இடிப்புக்கு எதிராக ஒரு நியாயம் வேண்டி, நீதி வேண்டி, தனக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து 22 வருடங்களாக போராடி கொண்டிருக்கும் இஸ்லாமிய மக்களின் இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதில் பெருமை கொள்கிறேன்.